அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி, குறள் எண் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அதாவது அமைச்சர்கள், அரசன் அமர்த்திய அதிகாரிகள் முதலியோர் கூறும் உறுதிப் பொருட்கள் வெறுப்பாக இருந்தாலும் அவற்றிலும் பயன் இருக்கும் என்று கருதி அவைகளை பொறுத்து கொள்ளும் நற்பண்புடைய வேந்தனது குடைநிழலில் உலகமே தங்கும். பிறர் சொற்களால் தன் மனம் புண்படும்படியாக காதில் விழும் சொற்களை கூட பொறுத்து கொள்ளும் அரசனின் ஆட்சியின் கீழ் உலகமே தங்கும். கோபம் குடியை கெடுக்கும் என்றுணர்ந்த அரசர்கள் ஆளும் ஆட்சியானது மாங்காய்கள் நிறைந்த மாமரம் போலத்தான். கல்லடி வாங்கி கொண்டே இருந்தாலும் அரசாட்சியை ஆளும் அரசர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து பிறர் சொல்லும் சொற்கள் செவியில் வாங்கியும் அதை பொருட்படுத்தாமல் தீய சொற்களை விலக்கி நற்சொற்களை ஏற்று நற்செயல்கள் புரிய ஆயத்தமாவார்கள். பல திசையில் இருந்து பல சொற்கள் வந்து காதில் விழும். அது அரசனையும் அவரது ஆட்சியையும் செம்மைப்படுத்த வந்த சொற்கள் என்றெண்ணி அரசர் தன் பணி சிறக்க ஆட்சி ஆள்பவரே நற்பண்புடைய வேந்தன். அதை விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டால் குணம் குன்றி குடிகள் தோறும் கெட்டு பழிக்குழலா நிற்கும் அக்குடிகள் பாரங்குமே. இதுதான் உண்மை. மாமரம் கல்லடி வாங்கினாலும் கல் எறிந்தவனுக்கு மாங்கனி தருவதைப் போல் பலர் கூறும் செய்யும் இன்னாவுக்கு முன் பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் நற்பண்புகளுடைய மன்னரின் கீழ் இவ்வுலகம் தங்கும் என்பதையே செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ்த்தங்கும் உலகு என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை அரசனின் பொறுமையின் பெருமையையும் அதனால் உலக உயிர்கள் எல்லாம் என்றும் அவன் வசமே என்று உறுதிபட கூறுகிறார்கள். இந்த குறள் ஆளும் அரசர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் நம் வீட்டிலும் உள்ளோர்கள் ஆரோக்கியமல்லாத பேச்சுக்களை பேசும்போது நாமும் காதில் வாங்கியும் வாங்காமல் இருந்தால் நெடுநாள் நம்மையும் தாங்குமே இவ்வுலகம். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.